அனைவருக்கும் வணக்கம். கொதிக்கும் எண்ணெயில் வெடிக்கும் கடுகாய் பொரிந்து கொண்டிருந்தாள் பத்மா. அப்பவே நினச்சேன் இப்படி ஏதாச்சும் இருக்கும்னு. இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் சண்டை போட்டுக்கிட்டு கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டா 2-3 நாளில் ஓடோடி வந்து என்னை சமாதானப்படுத்தி திரும்ப கூட்டிக்கிட்டு போன மனுஷன் இந்த தடவை 15 நாளாகியும் வராதப்பவே நான் சந்தேகப்பட்டேன் என்றாள் பத்மா. அடியே சும்மா பொரியாதடி, ஏன் இந்த தடவை நீ போய் சமாதானப்படுத்துறது தானே, அது மட்டும் செய்ய மாட்டியே அப்படித்தானே? பத்மாவுடைய தாயாரான லட்சுமி மருமகனுக்கு ஆதரவாக பேசினாள். நீ சும்மா இருமா, உனக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் அந்த மாமியார் கிளவி பண்ற வேலை. பத்மா ஆவேசமாக கத்தி சொல்ல தாயான லட்சுமியோ எதையும் பேசாமல் முகத்தை இன்னொரு பக்கமாக திரும்பிக் கொண்டாள். நம்ம பொறிக்கடை சரசு சொல்லி தான் எனக்கே தெரியும். இப்போ அந்த மாமியார் கிழவி கிராமத்திலிருந்து வந்து எங்கள் வீட்டில் தான் இருக்குதான். நான் சண்டை போட்டுக்கிட்டு வந்துட்ட தகவல் தெரிஞ்சதுமே உடனே புறப்பட்டு வந்து என் புருஷன் கூட ஒட்டிக்கிச்சான் என்று தன் மாமியாரை கரித்து கொண்டிருந்தாள் பத்மா. இது என்னடி வம்பா போச்சு, மக வீட்டுக்கு ஆத்தாக்காரி வந்திருக்கா, அதில் என்ன தப்பு இருக்கு என்று பதிலுக்கு பத்மாவுடைய அம்மாவான லட்சுமி கேட்டாள். நான் அங்கே இருக்கிறப்பவே வர வேண்டிதானே, ஏன் நான் சண்டை போட்டுக்கிட்டு வந்த உடனே வரணும்? நல்லா திட்டம் போட்டு தான் வேலை செய்கிறா அந்த கிழவி. அது வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு என் புருஷன்கிட்ட இல்லாதது பொல்லாததெல்லாம் ஓதி விட்டுக்கிட்டு இருக்கிறதால தான் என் புருஷன் வீராப்பா சமாதானம் பேச வராமல் இருக்காரு என்று பத்மாவின் குரல் லேசாக கரகரத்தது. அடியே, எவ்வளோ பொறிக்கடைக்காரி சொன்னா புண்ணாக்கு கடைக்காரி சொன்னான்னு கேட்டுக்கிட்டு பேசாதடி. அம்மா உனக்கு விவரம் பத்தாதுமா, நான் சொல்லித்தரேன் கேட்டுக்க. டேய், உனக்கு சோறு பொங்கி போட நான் இருக்கேன், விட்டெடிடா அந்த சனியனை, வந்தா வரா வராட்டி போறான்னு என் புருஷன் மனசை மாற்றி வச்சிருக்கா, இல்லாட்டி மனுஷன் இத்தனை நாள் வராமல் இருப்பாரா? சொல்லி முடித்துவிட்டு கண்கலங்கிய மகளை குறுஞ்சிரிப்புடன் பார்த்தாள் லட்சுமி. புருஷன் மேலே அம்பூட்ட ஆசை இருக்கிறவ ரோஷத்தை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு கொஞ்சம் இறங்கி தான் போனா என்னவாம் என்றாள் லட்சுமி. மறுநாள் காலை 7 மணி இருக்கும். மூட்டை முடிச்சுகளுடன் கிளம்பி கொண்டிருந்த மகளிடம் கேட்டாள் லட்சுமி, எங்கடி எங்கே கிளம்பிட்ட காலாங்காத்தால என்றாள். ஆ, என் புருஷன் வீட்டுக்கு என்று சொல்லும்போதே நாக்கு உளறியது மகள் பத்மாவிற்கு. என்னது புருஷன் வீட்டுக்கா? ஏண்டி என்னாச்சு உனக்கு என்று பவ்யமாக கேட்பதைப் போல நடித்தாள் லட்சுமி. இதென்ன கேள்வி, என் புருஷன் வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு உனக்கிட்ட பதில் சொல்லணும் சொல்லிவிட்டு அவசர அவசரமாக தெருவில் இறங்கி நடந்தாள் பத்மா. எதுவும் புரியாது சிலையாக நின்றாள் அவருடைய அம்மாவான லட்சுமி. 10 மணி வாக்கில் புருஷன் வீட்டை அடைந்த பத்மா வந்ததும் வராததுமான மாமியாருடன் சண்டை போட தொடங்கினாள். ஏ கிழவி, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷியா? பையனுக்கு புத்திமதி சொல்லி கொடுத்து போடா போய் பொண்டாட்டியை கூட்டியாந்து குடித்தனம் பண்ணுடான்னு சொல்கிறத விட்டுட்டு அவனுக்கு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்து 2-3 நாளில் சமாதானம் பேச வர மனுஷனை போகாமல் பிடிச்சி வச்சிருக்கியே, உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ளார வச்சிருந்தா குடும்பம் விளங்குமா என்று தன் கோபத்தை பத்மா கொட்டி தீர்த்தாள்.
மெல்ல தலையை தூக்கி நிதானமாக அவளை பார்த்தாள் அவளுடைய மாமியாரான துளசி அம்மாள். அந்த சூழ்நிலையில் அவள் இருக்கும் மனநிலையில் தான் இப்போது எது பேசினாலும் எடுபடாது, தவறாகவே போய்விடும் என்பதை தன் அனுபவ அறிவால் புரிந்து கொண்ட துளசி அம்மாள், சரி தாயி, நீ தான் வந்துட்டேல, இனி நீயாச்சும் உன் புருஷனாச்சும், நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு நில்லாமல் உடனேயே தன் துணிப்பையை தூக்கி கொண்டு அங்கிருந்து அவள் வெளியேறினாள். போ போ, இனிமே இந்த திசை பக்கமே தலை வச்சு படுத்துடாத என்று கத்தலாக சொன்னாள் பத்மா. இதெல்லாம் என்னைக்கு செத்து ஒழியுதோ அன்னைக்கு தான் எனக்கும் என் புருஷனுக்கும் நிம்மதி என்று தாழ்ந்த குரலில் சொன்னாள். வயதாகிவிட்ட போதிலும் கேட்கும் திறனில் சிறிதும் குறைபாடில்லாத துளசி அம்மாளுக்கு மருமகள் கூறிய இறுதி வார்த்தைகளும் தெளிவாய் கேட்டுவிட மனம் ஒடிந்து போனாள். கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. துக்கம் தொண்டையை அடைக்க ஒரு நீண்ட பெருமூச்சின் மூலம் அதனை நிவர்த்தி செய்துவிட்டு தெருவில் இறங்கி பேருந்து நிலையத்தை நோக்கி நடக்கவும் ஆரம்பித்தாள். அவள் மனநிலையைப் போலவே கால்களும் தளர்வாகி தள்ளாடின. அவள் சென்ற பிறகு அரை மணி நேரத்துக்கு பிறகு துளசியம்மா துளசியம்மா என்று பக்கத்து வீட்டு செல்லாயி குரல் கொடுத்தவாறே வந்தாள். வாசலில் குரல் கேட்க எட்டி பார்த்தாள் பத்மா. பக்கத்து வீட்டு செல்லாயி நின்று கொண்டிருந்தாள். அவள் தன் மாமியாருக்கு நெருக்கமானவள் என்பதால் அவளை எரித்து விடுவது போல பார்த்த பத்மா, அது இல்லை போயிடுச்சு என்றாள் வெறுப்பாக. அப்படியா, எங்கிட்ட கூட சொல்லாம ஊருக்கு போயிடுச்சே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே செல்லாயி நின்றிருக்க, வேணும்னா உன் புருஷனை கிராமத்துக்கு அனுப்பி கிழவிக்கிட்ட கேட்டுட்டு வர சொல்றியா, ஏன் சொல்லாம போயிட்டேன்னு படு நக்கலாக்க செல்லாய்க்கு பதில் கொடுத்தாள் மருமகளான பத்மா. அவளின் அந்த பதிலால் அதிர்ந்து போன செல்லாயி, ஏண்டி அம்மா சண்டை கிண்டை போட்டு துரத்தி விட்டுட்டியா என்ன என்று பரிதாபமாக கேட்டாள். ஆமா, எனக்கு அதான வேலை. பேசுறா பாரு பேச்சு. மருமக சண்டை போட்டுட்டு போனதே சாக்குன்னு மகன் கூட வந்து சொத்துக்காக ஒட்டிக்கிட்டு அந்த கிழவி கூட சண்டை போட்டாலும் தப்பில்லை, நாலு சாத்து சாத்தினாலும் தப்பில்லை என்று ஆத்திரத்தை வார்த்தைகளால் கொட்டினாள். சி, வாயை கழுவிடி முதல்ல. யாரை பற்றி என்ன பேசுகிற? உனக்கு என்னடி தெரியும் உன் மாமியாரை பற்றி, அவளோட மனசை பற்றி? தெய்வம்டி அவ, நீயெல்லாம் அவளை உட்கார வச்சு கும்பிடணும். அந்த செல்லாயின் ஆவேச பேச்சில் வாயடைத்து போய் நின்றாள் பத்மா. என்னமோ சொன்னியே, இவ சொல்லிக் கொடுத்து தான் உன் புருஷன் உன்கிட்ட சமாதானம் பேச வரலன்னு. நிஜம் அது இல்லடி, இவ தினமும் 100 வாட்டி சொல்லுவா, அப்பப்ப சண்டை கூட போடுவா. போடா போய் அவளை சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வான்னு. உன் புருஷன்தான் வீராப்பா இருந்தான் என்று செல்லாயி சொல்ல, அப்படி நினைக்கிறவராக இருந்தா அவர் ஏன் இங்கே, அவங்க ஏன் இங்கே இருக்கணும்?
புறப்பட்டு போக வேண்டியது தானே கிராமத்துக்கு. இங்கே இருந்துட்டு இவருக்கு 3 நேரமும் குறையாம பொங்கி போடுறதால தான் இந்த ஆளுக்கு பொண்டாட்டியோட அருமையும் அவசியமும் தெரியாமல் போச்சு. 4 நாள் வெளியில் கடைக்கண்ணியில் அரையும் குறையுமா சாப்பிட்டு இருந்தா அப்போ தெரிஞ்சிருக்கும் வீட்டு சோத்தோட அருமை, பொண்டாட்டி கையோட பெருமை. அது தெரியறதுக்கு தானே வாய்ப்பே கொடுக்காம கிளவி நாக்குக்கு ருசியாக சமைச்சு கொட்டிக்கிட்டே இருந்தால. அதான் அந்த ஆளுக்கு சமைச்சு போட பெத்தவ இருக்கா, சம்பாதிக்க நாம இருக்கோம், பொண்டாட்டி சனியை இருந்தா என்ன இல்லாட்டி என்னன்னு தோணியிருக்கும் என்று தன் பக்கத்து நியாயத்தை ஆணித்தரமாக பத்மா சொன்னாள். அதை கேட்டு அமைதியாக புன்னகைத்தாள் செல்லாயி. என்ன குறுஞ்சிரிப்பு சிரிக்கிற? நான் சொன்னது சரிதானே? இந்த கிழவி மட்டும் இவர் கூட இல்லாமல் இருந்திருந்தா என் புருஷன் என்னை தேடி ஓடி வந்திருப்பான் தானே என்று பத்மா கேட்க, நானும் ஆரம்பத்தில் அப்படிதாம்மா நினச்சேன். ஒரு நாள் வாயை விட்டு கேட்டும் விட்டேன் உன் மாமியார்கிட்ட. அதுக்கு உன் மாமியார் சொன்ன பதில் என் நெஞ்சே வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. போன வாரம் ஏதோ பேப்பரில் படித்தாலாம், எங்கேயோ ஒரு ஊரில் யாரோ ஒருத்தன் பொண்டாட்டி கோச்சிக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு போயிட்டதால மனசு தாங்காமல் 3ஆம் நாளே தூக்கில் தொங்கிட்டானாம். ஆம்பளை மனசு வெளிப்பார்வைக்கு தான் முரடா தெரியும், நிஜத்தில் பொம்பளை மனசை விட கோல மனசு ஆம்பளையோட மனசு. அதை சொல்லிப்புட்டு என் மகனும் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணிக்கிட்டானா பாவம், என் மருமக படிக்காதவ, வெள்ளந்தியானவ, தன் மனசில் பட்டதை மறைக்க தெரியாத அப்பாவி, இவன் இல்லைன்னா எப்படி இந்த உலகத்தில் அவள் வாழ்வா? அதனால் அவளுக்கு அவள் புருஷனை பத்திரமா திருப்பி கொடுக்கறதுக்காக தான் நான் இங்கே வந்து இவன் கூட இருக்கேன். நாளைக்கே அவள் வந்துட்டா இந்தாடி அம்மா உன் புருஷன், இனி நீ பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்லிவிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன்னு சொல்லுவாடி உன் மாமியார் என்று செல்லாயி சொல்ல சொல்ல அதில் மறைந்திருந்த அந்த மகத்தான உண்மையின் பயங்கரத்தை உணர்ந்து கொண்ட பத்மா மாமியாரை நாம இப்படி பேசிவிட்டோமே என நினைத்து குமுறி குமுறி அழுதாள். அதே நேரம் பேருந்தில் உட்கார்ந்தபடியே பயணித்து கொண்டிருந்த துளசி அம்மாள் உறக்கத்தில் எப்படியோ அதுங்க ரெண்டும் நல்லா இருந்தா போதும் எனக்கு என்று வாய்விட்டு சொல்ல அவளை பரிதாபமாக பார்த்தாள் பக்கத்தில் அமர்ந்திருந்த இன்னொரு பெண்மணி. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.